Hi friends, two thousand twenty four ஸ்டார்டிங்லேயே court exam start பண்ணிட்டாங்க. அவங்க எந்தெந்த போஸ்ட்டுக்கெலாம் எக்ஸாம் வச்சான்னு பார்த்தீங்கன்னா, டைப்பிஸ்ட், டெலிஃபோன் ஆப்ரேட்டர், கேஷியர், அப்புறமேட்டு ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், இவங்களுக்கெல்லாம் சேர்த்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. அந்த எக்ஸாமுடைய ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம கொஸ்டின் பார்க்க போகிறதில்ல. பார்ட் ஏ மற்றும் பார்ட் பி ரெண்டு பிரிவில் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. நம்ம பார்ட் ஏ பார்ட் ஏல கேட்டிருக்கக்கூடிய தமிழ் வினாக்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் வினாக்கள் எப்படி கேட்க போகிறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா இல்லை அப்படின்றவங்களும், தமிழ் வினாக்கள் எந்த பாடத்துலேருந்து அதிகமாக கேட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா வர இருக்கக்கூடிய செப்டம்பரில் courtexam நடக்க போகுது. அந்த எக்ஸாமை எதிர்கொள்ளவிருக்கும் போட்டியாளர்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்ட் ஏ தமிழ் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, ஐம்பது வினாக்கள் கேட்டிருப்பாங்க. முதல் வினா, மூவர் தேவாரத்தை தொகுத்தவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. பண்டை தமிழர்களின் பண்பாட்டு கருவூலம் திகழும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க, புறநானூறு. சூடி கொடுத்த சுடற்கொடி யார்? ஆண்டாள். முல்லைப்பாட்டின் ஆசிரியர் நப்பூதனார். கம்பராமாயணத்தில் இடம்பெற்றுள்ள காண்டங்கள் ஆறு. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். களர்நிலத்திற்கு ஒப்பானவர்கள் யார் அப்படின்னா கல்லாதவர். படித்த மாணவன் இலக்கண குறிப்பு தரும் பெயரெச்சம். வளர்த்தமிழ் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. அடுத்த கொஸ்டின், பிரித்தெழுதுக. என்று பிளஸ் இருள் இன்றிருள். கீழ் வருவனவற்றுள் ஈரறிவுடைய உயிரினம் சிப்பி. தமிழ்மொழியில் கிடைக்கப்பெற்ற இலக்கண நூல் தொல்காப்பியம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனி மொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி. இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழு எனப்படும். அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக விலகுவது அறியா வினை. குறிஞ்சி நிலத்துக்குரிய சிறுபொழுது யாமம். நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு போரிடும் பொழுது வீரர்கள் சூடும் பூ என்ன பூனா காஞ்சிப்பூ. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை. வினா எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். இருபதாவது கொஸ்டின்ஸ், கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற வரிகளுக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆலங்குடி சோமு. பொறுத்துக, ஆப்ஷன் சி தான் ஆன்சரு, பார்த்துங்க. டுவெண்ட்டி டூ பொருந்தாத இணையை தேர்வு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் எல்லாமே பொருந்தக்கூடியதா அப்படின்னு கேட்டால் இல்லை, இதில் ஒன்று பொருந்தாததாக இருக்கும், அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அதை பாருங்கள். தமிழ்த்தென்றல் திருவிக்கா சரியான பொருந்தது. சந்த கவிமணி சரியாக பொருந்தது தமிழழகனார். பாட்டுக்குரு புலவன் Bharathiyar compulsory right. Fourth question மொழி ஞாயிறு. மொழி ஞாயிறு என்பது தாரா பாரதி. இங்கே பெருஞ்சித்திரனார் கொடுத்துருக்காங்க, இது தவறான ஒரு இணை. அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி ஃபோர். புதுக்கவிதையின் தந்தை என அழைக்கப்படுபவர் நா பிச்சமூர்த்தி. கீழ் வருவனவற்றுள் பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பாவிய கொத்து, மகபுவஞ்சு, பள்ளிப்பறவைகள், இது அனைத்துமே அவர் எழுதிய நூல்கள் தான். பொருந்தாத இணையை தேர்வு செய்க. மறுபடியும் ஒரு பொருந்தாத இணையை கேட்டிருக்காங்க. எழில் முதல்வன் இனிக்கும் நினைவுகள் அவர் எழுதிய நூல். பாரதியார் பாஞ்சாலி சபதம் ரைட்டு. அதி வீரராம பாண்டியன் காசிகாண்டம் ரைட். கு அழகிரிசாமி வெற்றி வேற்கை தவறு தவறான ஒரு இணை. சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார் அப்படின்னா வீரமா முனிவர். தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்காக டேஷ் பயன்படுத்தினார்னா தாவரங்கள். அறியாமையை நீக்கி விரிவை விளக்குவது கல்வி. பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். தகடூர் என்பது தற்போது எந்த மாவட்டத்தை குறிக்கிறது? தர்மபுரி. தகடூர் என்பது எந்த மாவட்டம்? தர்மபுரி. சேரர்களின் தலைநகரம் கரூர். பாண்டியர், சேரர், சோழர் இந்த மூன்று அரசர்களுடைய தலைநகரம், அவங்களுடைய சின்னம், அவங்களுடைய துறைமுகம், அவங்களுடைய பூ எல்லாத்தையும் பார்த்துங்க. பாரத ரத்னா விருது எம்ஜிஆருக்கு எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? பத்தொம்போது எண்பத்தி எட்டு. அப்போ தான் பாரதியாருக்கு சாரி பாரத ரத்னா விருது எம்ஜிஆருக்கு வழங்கப்பட்டது. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா அம்பேத்கர். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் கால்டுவேல். பாண்டிய நாட்டினர் ஏரியை எவ்வாறு அழைத்தார்கள்? கண்மாய். சனி நீராடி என்று கூறியவர் யாருன்னா ஔவையார். இந்திய ஏவுகணைகளின் நாயகன் யாருன்னா அப்துல் கலாம். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி, சாரி முத்துலட்சுமி அம்மையார். இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் படைப்பிரிவு டேஷ் என்று அழைக்கப்பட்டது ஜான்சி ராணி. வேலைவாய்ப்பில் ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா பெரியார். தமிழக மக்கள் பயன்படுத்தும் குடும்ப அட்டை டேஷாக மாற்றப்பட்டுள்ளன. திறன் அட்டை, ஸ்மார்ட் கார்டு. தென்னகத்து பெண்ணாற்று என்று அழைக்கப்படுபவர் அறிஞர் அண்ணா. ராமானுஜர் எந்த கோவிலின் மீது நின்று திருநாமத்தை மக்களிடம் கூறினார்னா திருக்கோட்டியூர் சௌமிய நாராயணர் அப்படின்னு ஒரு கோயில் தான் சொல்லியிருப்பார். செவ்விந்தியர்கள் நிலத்தை டேஷ் என்று அழைத்தார்கள் தாயாக. கரகாட்டத்தின் துணையாட்டமாக கருதப்படுவது மயிலாட்டம். சேகரம் என்பதன் பொருள் கூட்டம்.
தமிழ்ச்சொல் அப்படி சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஒரு மூன்று வினா தமிழ்ச்சொல் வந்து கேட்டிருக்காங்க. வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர். ஏரோஸ்டோன் அப்படின்னா நடுகல் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் சொல் என்பதற்கு பொருள் வந்து நெல். ஹோமோகிராஃப் என்பது தமிழ் சொல் அப்படின்னா ஒப்பெழுத்து. ஸோ ஐம்பது வினா நம்ம பார்த்தாச்சு பார்ட் ஏல. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ட் பி ஜிகே மற்றும் ஆப்டிடியூட் மேக்ஸ் கொஸ்டின் பார்க்கலாம். ஜெய், வணக்கம், டடா, பாபா.